بسم الله الرحمن الرحيم.
என் சமுதாயத்தாரில் 70,000 பேர் விசாரணையின்றி சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் யாரெனில் ஓதி பார்க்க மாட்டார்கள், பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்று நபி ஸல் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் சமுதாயத்தில் சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிறப்பு அந்தஸ்தையும் அதற்கான காரணங்களையும் விளக்குகிறது. நபி ஸல் அவர்கள் குறிப்பிட்ட இந்த ஹதீஸின் விரிவான விளக்கம் பின்வருமாறு: என் சமுதாயத்தாரில் 70,000 பேர் விசாரணையின்றி சொர்க்கம் செல்வார்கள். சமுதாயத்தார், உம்மத். இங்கு நபி ஸல் அவர்களின் சமுதாயம் என்பது இஸ்லாத்தை ஏற்ற அனைத்து முஸ்லிம்களையும் குறிக்கிறது. 70,000 பேர், இந்த எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையாகவோ அல்லது அதிக எண்ணிக்கையிலானோ இருக்கலாம். இஸ்லாமிய அறிஞர்களில் சிலர் இது ஒரு குறியீட்டு எண் என்றும் உண்மையில் இதைவிட அதிகமானோர் இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். சிலர் இது ஒரு குறிப்பிட்ட தொகுதியை குறிக்கிறது என்றும் கருதுகிறார்கள். இந்த எண்ணிக்கையை விட இந்த சிறப்பு அந்தஸ்துக்கான தகுதிகளே முக்கியம். விசாரணையின்றி ஹிசாப் இல்லாமல் சொர்க்கம். இதுதான் இந்த ஹதீஸின் மிக முக்கியமான பகுதி. பொதுவாக மறுமை நாளில் ஒவ்வொரு மனிதனின் செயல்களும் விசாரிக்கப்படும். ஹிசாப். அதன் பிறகே சொர்க்கம் அல்லது நரகம் தீர்மானிக்கப்படும். ஆனால் இந்த 70,000 பேர் எந்தவிதமான விசாரணையுமின்றி நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள் என்பது அவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கும் மிகப்பெரிய கருணை மற்றும் சிறப்பம்சமாகும். இது அவர்களின் அமல்களின் தூய்மையையும் அல்லாஹ்வின் மீது அவர்கள் கொண்டிருந்த உறுதியான நம்பிக்கையையும் காட்டுகிறது. அவர்கள் யாரெனில் ஒதிப்பார்க்க மாட்டார்கள், பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்று நபி ஸல் அவர்கள் கூறினார்கள். ஒதிப்பார்க்க மாட்டார்கள். இதன் நேரடி பொருள் பிறரை கொண்டு மந்திரம் ஓதும்படி கேட்க மாட்டார்கள் என்பது. இஸ்லாத்தில் ருக்யா மந்திரம் ஓதுதல் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது குர்ஆன் வசனங்கள் மற்றும் நபி ஸல் அவர்களின் துஆக்கள், பிரார்த்தனைகள் மூலமாக அல்லாஹ்விடம் ஷிஃபா குணம் வேண்டி ஓதுவதாகும். இங்கு குறிக்கப்படுவது அல்லாஹ் அல்லாதவர்களிடம் சென்று அல்லது ஷிர்கான இணை வைக்கும் வழிமுறைகளைக் கொண்ட மந்திரங்களை ஓதுமாறு கேட்க மாட்டார்கள் என்பதாகும். மேலும் சிறு சிறு நோய்களுக்கும் சிரமங்களுக்கும் பிறரை கொண்டு ஓதுமாறு கேட்காமல் நேரடியாக அல்லாஹ்விடமே பிரார்த்திப்பார்கள் அல்லது மருத்துவ வழிமுறைகளை மேற்கொள்வார்கள் என்பதையும் இது குறிக்கலாம். இது அல்லாஹ்வின் மீதுள்ள ஆழ்ந்த நம்பிக்கையை எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக அவனையே சார்ந்து இருப்பதை வலியுறுத்துகிறது. பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள். சகுனம் பார்த்தல் என்பது இஸ்லாத்தில் கடுமையாக எதிர்க்கப்படும் ஒரு செயலாகும். ஒரு நிகழ்வையோ பொருளையோ அல்லது ஒரு பறவையின் நடத்தையையோ வைத்து ஒரு காரியம் நல்லதோ கெட்டதோ என்று தீர்மானிப்பது சகுனம் பார்த்தல். உதாரணமாக, ஒரு பூனை குறுக்கே சென்றால் கெட்டது நடக்கும் என்று நம்புவது அல்லது ஒரு குறிப்பிட்ட பறவையின் சத்தம் கேட்டால் நல்லது நடக்கும் என்று நம்புவது போன்றவை. சகுனம் பார்த்தல் என்பது அல்லாஹ்வின் நாட்டம் மற்றும் விதியின் மீது நம்பிக்கை இல்லாமல் வேறு ஏதோ ஒரு சக்தியின் மீது நம்பிக்கை வைப்பதாகும். இது இஸ்லாத்தின் அடிப்படையான தவக்குல், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்தல் என்பதற்கு எதிரானது. இந்த சிறப்பு பிரிவு மக்கள் அல்லாஹ் மட்டுமே நன்மை தீமைகளின் அதிகாரி என்று முழுமையாக நம்புவார்கள். எந்த ஒரு வெளிக்காரணியும் தங்கள் தலையெழுத்தை நிர்ணயிக்காது.
அல்லாஹ் மட்டுமே அனைத்திற்கும் பொறுப்பாளி என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த ஹதீஸின் மையக்கருவாகும். தவக்குல் என்றால் அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை வைத்தல் மற்றும் அவனையே சார்ந்து இருத்தல். இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு செயலை செய்வதற்காக நாம் செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்துவிட்டு அதன் பலனை அல்லாஹுவிடம் ஒப்படைப்பதாகும். இந்த மக்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் அதன் வெற்றிக்காக அல்லாஹுவை மட்டுமே நம்புவார்கள். அல்லாஹ் மட்டுமே அனைத்தையும் நிறைவேற்றும் சக்தி படைத்தவன் என்பதை உறுதியாக நம்புவார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு பயமோ கவலையோ சந்தேகமோ இருக்காது. அவர்களின் அனைத்து நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அல்லாஹுவிடம் மட்டுமே இருக்கும். அவர்கள் நோயுற்றால் அல்லாஹுவிடம் குணத்தை வேண்டுவார்கள். சிரமங்கள் ஏற்பட்டால் அவனிடமே உதவி கேட்பார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் அல்லாஹுவையே முழுமையாக நம்பி தங்கள் உள்ளங்களை அவனிடமே ஒப்படைப்பார்கள். இந்த ஹதீஸின் படிப்பினைகள். தவக்குலின் மகத்துவம். அல்லாஹுவின் மீது முழுமையாக சார்ந்து இருப்பதே இந்த சிறப்பு அந்தஸ்தை பெறுவதற்கான திறவுகோல் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. இணை வைத்தலை தவிர்ப்பது, ஒதிப்பார்க்க மாட்டார்கள், சகுனம் பார்க்க மாட்டார்கள் என்பது அல்லாஹுவின் மீது இணை வைக்கும் அனைத்து செயல்களிலிருந்தும் தூரமாக இருப்பதை காட்டுகிறது. தூய்மையான நம்பிக்கை. எந்தவிதமான மூட நம்பிக்கைகளுக்கும் இறைவனுக்கு மாற்றமான வழிமுறைகளுக்கும் இடம் கொடுக்காமல் இஸ்லாமிய மார்க்கத்தின் தூய கொள்கைகளின் மீது உறுதியாக இருப்பதே இந்த மக்களின் பண்பு. மறுமையின் இலக்கு. மறுமையில் விசாரணையின்றி சொர்க்கம் செல்வது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதை பெறுவதற்கு இந்த உலகில் அல்லாஹ்வை பற்றிய ஆழ்ந்த அறிவும் அவனின் மீது முழுமையான நம்பிக்கையும் கொண்டிருக்க வேண்டும். சுருக்கமாகச் சொல்லப்போனால், இந்த 70,000 பேர் என்பவர்கள் அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு அவனையே முழுமையாகச் சார்ந்திருந்து அவனுக்கு இணை வைக்கும் எந்த ஒரு செயலையும் செய்யாமல், எந்த ஒரு மூட நம்பிக்கையிலும் சிக்கிக் கொள்ளாமல் தூய்மையான தௌஹீத், ஏகத்துவம் பாதையில் வாழ்பவர்கள் ஆவார்கள். அவர்களின் இம்மை வாழ்வு அல்லாஹ்வை சுற்றியே இருக்கும். அதன் பலனாக மறுமையில் அவர்களுக்கு விசாரணையின்றி சொர்க்கம் என்ற மிகப்பெரிய வெகுமதி காத்திருக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது. அவன் எங்கள் அதிபதி. நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுவையே சார்ந்திருக்க வேண்டும் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் 9:51 என்ற வசனமும் இந்த கருத்தையே தெரிவிக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது Tamil Islamic JP YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.